ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் dear lottery guessing போட்டுட்ருக்கோம், Kerala lottery guessing போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எனி 2 or 3 so நல்ல ஒரு வெற்றி எடுத்துடணும் நண்பா. a board இல்லை ABACBC இல்லை பாக்ஸு இல்லை போர்டு இல்லை கம்பல்சரியான நம்ம ஒரு வெற்றி எடுத்துடணும் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா 2/8/2024க்கான ஒரு guessing கொடுத்துருந்தேன். அதில் நல்லா ஒரு மாசான ஒரு வெற்றி, ALL BOARD இல்லை மாசான ஒரு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. பார்த்தீங்கன்னா 3/8/2024க்கான guessing கொடுத்துருக்கேன் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு 2 நாள் வீடியோ போடாததுனால நேற்று தான் நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம். அதில் நல்ல ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கு. 8 மணி டிஎல் லாட்டரிக்கான guessing பாருங்கள். ALL BOARD 7 9 ABACBC பாருங்கள். 2 9 3 9 7 9 7 4 2 4 4 5. பாக்ஸுக்கான guessing பாருங்கள் நண்பா. 7 9 7 4 1 4 4 3 2 2 9 7 8 0 3 7 9 2. போர்டுக்கான guessing, ஆல் போர்டுக்கான guessing பாருங்க நண்பா. A board 7 4, B board 3 9, C board 2 7 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. நம்ம ட்ரிக்கில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி தான் எடுத்திருக்கேன். எடுத்தோன்னே என்ன 8 மணி ட்ரிக்கு கொடுக்குறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நம்ம மெத்தடு வந்து ஒரு ஒரு மெத்தடு வந்து மேலேருந்து வர மாதிரி இருக்கும் நண்பா, ஒரு ஒரு மெத்தடு கீழேருந்து வர மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து 8 மணிலேருந்து 1 மணி ட்ரிக்கு எடுக்கலாம்னு இருக்கும். இல்லைன்னா 6 மணிலேருந்து 8 மணி ட்ரிக்கு எடுக்கிற மாதிரி அப்படி தான் நண்பா நம்மளுக்கு ட்ரிக்கு வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 மணி ட்ரிக்குலேருந்து நம்ம எடுக்கிற மாதிரி தான் நண்பா இருக்குது. அதனால தான் நான் ஃபஸ்ட்டே 8 மணிக்கு நான் சொல்லிக்கிறேன். 8 மணி ட்ரிக்கை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மாசான ஒரு guessing தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கலாம் நண்பா. 1 மணி டிஎல்ஆர்டிக்கான guessing பாருங்கள் நண்பா. ALL BOARD 6 4 ABACBC பாருங்கள். 6 4 6 9 1 4 1 9 1 3 7 6. போர்டுக்கான guessing பாருங்க நண்பா. A board 6 9, B board 4 1, C board 3 7 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கலாம் நண்பா. போர்டுக்கான guessing பாருங்கள்.
போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 4 1 7 4 6 2 9 2 6 9 7 1 4 1 3 9 6 4. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் நண்பா. இது நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா நம்ம ட்ரிக்கில் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங் மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா சில நண்பர்கள்லாம் வந்து நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு ட்ரிக்கெல்லாம் கேட்குறாங்க நண்பா. நான் தனிப்பட்ட முறையில் ட்ரிக்கெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த வீடியோக்குள்ள நண்பா, பழைய வீடியோலலாம் நம்மளுக்கு நிறையா கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா எனக்கு ட்ரிக்கு சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறாங்க. நான் ட்ரிக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்துட்டு தான் நண்பா. நம்ம ட்ரிக்கு உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். நான் ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ட்ரிக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த ட்ரிக்கு உங்களுக்கு புரியலைன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம் நண்பா. 3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. a board பொறுத்தளவுக்கு A board 3 5, B board 7 1, C board 9 4. ABACBC பாருங்கள். 5 9 5 4 0 9 8 1 6 3 6 9. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. 3 2 9 8 2 4 8 7 1 5 1 4 2 8 9 2 5 9. ஆல் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 5 9. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. 8 மணி உங்களுக்கு 3 மணி கேரளா லாட்டரிக்கான ட்ரிக்கு ஒரு ஈஸியான ஒரு ட்ரிக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன் நண்பா. நான் வந்து வீடியோவிலே சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு ரிசல்ட்டு வந்து ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ வந்து 0 6 0 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரிசல்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டு நண்பா, உங்கள் இதில் theta, cos theta, sine theta அப்படின்னு வரும்ல நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டீட்டாவில் எடுக்கலாம், இல்லைன்னா காஸ் டீட்டாவில் எடுக்கலாம். காஸ் டீட்டான்னு வருதுங்களா? காஸ் டீட்டா போட்டு பை போட்டு 31 நண்பா. கேரளா லாட்ரிக்கு ஏதாவது அடப்பு நம்பர் வந்ததுன்னா உங்களுக்கு இப்படி வரும். இல்லை உங்களுக்கு 3 1 5 ரிசல்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்கன்னா இது அதே மாதிரி காஸ் டீட்டா இல்லை காஸ் டீட்டா இல்லை சைன் டீட்டா இதுமாரி டீட்டா கணக்கில் போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா 30 31 போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியான ஒரு சிங்கிள் நம்பரு சி போர்டுக்கான கெஸ்ஸிங் உங்களுக்கு டெய்லியும் மாசான ஒரு கெஸ்ஸிங் கிடச்சிக்கிட்டு இருக்கும் நண்பா. இந்த ட்ரிக்கு தான் நண்பா நம்ம ஈஸியாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். வேறு ட்ரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வரும். அதெல்லாம் வந்து வகுக்கணும், கூட்டணும், மைனஸ் ப்ளஸ் பண்ணணும், நிறையா இருக்குது நண்பா. அதில் உங்களுக்கு ஈஸியான ஒரே இதில் உங்கள் மொபைலில் கால்குலேட்டர் எடுத்து காஸ் டீட்டா சைன் டீட்டா போட்டு வகுத்தல் 30ன்னு போட்டிங்கன்னா ஒரு கணக்கு வரும்ன்ட்டு நான் ஈஸியாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் போடுற மெத்தட்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய மெத்தடாக இருக்கும். இந்த மெத்தட்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் நண்பா. இந்த மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. 6 மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD 9 6 ABACBC பாருங்கள். 8 6 3 1 3 8 1 9 6 4 6 0 9. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 7 1 3, B board 6 0, C board 3 9 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கணிப்பாக இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. 3 2 9 1 7 4 3 6 9 1 0 3 3 9 4 3 4 6 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம் நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் பார் வீடியோ நண்பா.